சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே IT sector வந்து கொஞ்சம் டவுனாக இருந்துச்சு, ஓகேங்களா? ஸோ நம்ம ஐடிசி டிசிஎஸ் ஷேர் பார்த்துடலாம், ஓகேங்களா? அனாலிசிஸ் பண்ண ஆல்ரெடி டிசிஎஸ் பார்த்துருப்போம் நமக்கு. ஸோ இப்போ என்ன பண்ணலாம், டிசிஎஸ் வந்து மந்த்லி சார்ட் அனாலிசிஸ் பண்ணிடலாம். லாங் டைமில் ஹையர் டைம் ஃப்ரேமில் உங்களுக்கு ஆக்சுவலாக ஹையர் டைம் ஃப்ரேம் எடுத்திருக்கேன், லாங் டைம் ஃப்ரேம் எடுத்திருக்கேன். மார்க்கெட் வந்து எது வரைக்கும் ரீடெஸ்ட் ஆகலாம் அப்படின்னா உங்களுக்கு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் இல்லை, இடையில பிட்வீன் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் இல்லை, ஓகேங்களா? இதை போய்ட்டு அப்படியே என்ன பண்ணலாம், டபுள் கிளிக் கொடுங்க. கொடுத்தோன்னே இந்த பக்கம் வந்துடும். ஆக்சுவலாக லெவல்ஸ் வேல்யூ கொடுங்க. லெஃப்ட்டுன்ற இருக்க இடத்துல போய்ட்டு ரைட்டு கொடுத்துருங்க. ரைட்டு கொடுத்துட்டு கிளிக் பண்ணிங்கன்னா முடிஞ்சிச்சு, ஓகேங்களா? ஸோ மார்க்கெட் வந்து நமக்கு டிசிஎஸ் டாடா கன்சல்ட் சர்வீஸ் வந்து ஹையர் டைம் ஃப்ரேமில் எது வரைக்கும் வரலாம் அப்படின்னா 0.618, ஓகேங்களா? அது வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்கும். 2676, ஓகேங்களா? எது வரைக்கும் இருக்கலாம், 2676 வரைக்கும் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ அதர்வைஸ் வந்து ஹையர் டைம் ஃப்ரேம் இது 6 மந்த்து மறுபடியும் 2700ல் இருக்குது மார்க்கெட் இப்போது, ஓகேங்களா? ஸோ இன்க்ரீஸ் ஆகுது. மறுபடியும் நீங்கள் என்ட்ரி எடுக்கணும் அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள். மார்க்கெட் ஃபுல்லாகவே இதுன்னு இல்லை, இது வந்து 0.61 2676. இது டிசிஎஸ், ஓகேங்களா? TCS share higher time frame 3 month chart, 1 month chart, weekly chart, ஓகேங்களா? எல்லாமே இதில் தான் இருக்குது. இது இல்லாமல் நம்ம அடுத்து என்ன பண்ணலான்னா இன்ஃபோசிஸ் எடுத்தாலும் உங்களுக்கு higher time frame 12 month chart போய்டுங்க. 12 month chart போயிட்டிங்கன்னா இன்ஃபோசிஸ் எப்படி இருக்குது, ஆக்சுவலாக சைட்வேஸ் மார்க்கெட் உங்களுக்கு. ஸோ மார்க்கெட் வந்து நமக்கு ஸோ இந்த டார்கெட் இதுக்குள்ளேயே ட்ரேட் ஆகிட்டு, ஓகேங்களா? இந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளே ஸோ இதை போயிட்டு அப்படியே நம்ம என்ன பண்ணலாம், 3 மந்த்ஸில் சேஞ்ச் பண்ணுங்கள், 6 மந்த்து. ஸோ இந்த லெவலில் பிரேக் அவுட் நடக்குது அப்படின்னா உங்களுக்கு என்ன நடக்கும், மார்க்கெட் டவுன் ட்ரெண்ட் வரதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ இன்ஃபோசிஸ் வந்து நியர் 1300 350 பிரேக் அவுட் நடக்குதுன்னா உங்களுக்கு எது வரைக்கும் டார்கெட் வரலாம் அப்படின்னா ஒரு ஸோ 0.5 ஓகேங்களா. ஸோ 1377 பிரேக் பண்ணணும். அதை பிரேக் பண்ணுச்சுன்னா ஃபஸ்ட் டார்கெட்டு ஆல்ரெடி ப்ரீவியஸாக வந்தது தான் உங்களுக்கு ஓகேங்களா. ஸோ இந்த டார்கெட் இன்ஃபோசிஸ். ஸோ மறுபடியுமே வந்து ப்ரீவியஸ் டார்கெட் நமக்கு 0.5 21 21,240 ஓகேங்களா. 21 1240 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்கும் இதை பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா இன்ஃபோசிஸ். அதர்வைஸ் வந்து 3 மந்த்ஸ் சார்ட்டு. ஸோ இந்த க்ரூஸ்லாம் இருக்க இங்கே இருக்க சப்போர்ட் என்ன பண்ணணும், மார்க்கெட் பிரேக் பண்ணணும். 1386 நியர் இருக்க மார்க்கெட்டை பிரேக் பண்ணணும். பிரேக் பண்ணால் தான் வந்து அடுத்த டார்கெட் வரும் உங்களுக்கு. அடுத்த டார்கெட் அதை பிரேக் பண்ணுதுன்னா 1240 இல்லைன்னா 1766 ஓகேங்களா. இது இன்ஃபோசிஸோடது. இன்ஃபோசிஸு அதுக்கப்புறம் இதில் ஏதாவது டவுட் இருக்குன்னா கேளுங்க. ஹோல்டிங் இருக்குது, ஏதாவது டவுட் இருக்குன்னா கேளுங்க, நம்ம அடுத்து பார்ப்போம். அடுத்து விப்ரோ பார்த்துடலாம்.
விப்ரோ லிமிடெட். ஓகேங்களா? விப்ரோ ஆல்ரெடி நம்ம ஒரு இது பண்ணியிருப்போம், ரீடெஸ்ட்மெண்ட் ஆகிட்டு டார்கெட் கொடுத்துருப்போம் ஆக்சுவலாக. ஸோ இந்த ஹை உங்களுக்கு, இந்த லோ, இந்த ஹை. ஓகேங்களா? ஸோ இதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. 3 மந்த்ஸு மார்க்கெட் வந்து இங்கேருந்து ஆல்ரெடி ரீடெஸ்ட்டு மறுபடியும் வருது அப்படின்னா மார்க்கெட் வந்து எது வரைக்கும் வரலாம் அப்படின்னா 206 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்கும். ஓகேங்களா? 206. ஸோ இது பிரேக் அவுட் ஆயிடுச்சு. 206 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ அங்கே வந்ததுக்கப்புறம் சின்ன ஒரு ரீடெஸ்ட்மெண்ட் இருக்கும். இது விப்ரோ உங்களுக்கு. இன்ஃபோசிஸ் பார்த்தோம், டிசிஎஸ் பார்த்தோம், விப்ரோ பார்த்துட்டோம். இன்னும் உங்களுக்கு IT sector என்ன இருக்கும்? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டெக் மஹிந்திரா பார்க்குறோம் உங்களுக்கு. ஓகேங்களா? டெக் மஹிந்திரா ஹையர் ஹையில் இருக்குது. ஸோ 2-3 ஷேர்ஸ் தான் வந்து உங்களுக்கு லோவாக இருக்குது. ஓகேங்களா? மற்ற ஷேர்ஸ் எல்லாமே சேம் தான், உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் தான் இருக்குது. ஸோ இந்த ஹை பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் ஹை எடுத்துங்க. ஸோ 1700 1800க்கு மேலே போனால் பை, இல்லை அப்படின்னா மறுபடியுமே மார்க்கெட் என்ன ஆகலாம், டவுன் ட்ரெண்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. டெக் மஹிந்திரா மறுபடியும் உங்களுக்கு நியரஸ்ட் வந்து இந்த லோ வரைக்கும் வர்றதுக்கான சைட்வேஸ் மார்க்கெட். இதை அப்படியே போய்ட்டு வீக்லியில் கொடுங்க. இந்த ட்ரெண்ட் லைன் பேஸ் பண்ணி வர்றப்போ எப்போல்லாம் இந்த ஹை வருதோ அங்கெல்லாம் செல் பண்ணிக்கலாம். இந்த ஹை வர்றப்போ செல் பண்ணிக்கோங்க. ஸோ மறுபடியும் இந்த லோ நியர் வர்றப்போ பை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து டெக் மஹிந்திராவோட லெவல்ஸ் உங்களுக்கு, அதாவது 1800 அபோவ் பிரேக் பண்ணால் பை ட்ரெண்டு, இல்லை அப்படின்னா மார்க்கெட் மறுபடியும் எங்கே வரலாம் உங்களுக்கு 1300 1400 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் நிஃப்டி டெக் மஹிந்திராவோடது ஆக்சுவலாக. ஓகே, இது இன்னுமே நீங்கள் அனலைஸ் பண்ணணுன்னா ஸ்டாக்ஸ் நம்ம ரீல்ஸ் பார்க்குற ஈஸியாக வந்து அனலைஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு ட்ரேட் பண்ணி நீங்கள் எடுக்க தெரியணும். இன்னுமே டைம் ஃப்ரேம், இந்த டைம் ஃப்ரேமில் பாருங்கள், 3 months time frame இருக்குல்ல, இதில் போயிட்டு சூஸ் பண்ணிங்கன்னா இந்த லோ இந்த ஹை. ஓகேங்களா? ஸோ இதை மார்க் பண்ணிட்டு இதை அப்படியே போயிட்டு என்ன பண்ணுங்கள், டே சார்ட்டில் கொடுங்க. ஓகே, இப்போ கிளியராக இருக்கா? ஸோ இந்த ஹையெல்லாம் என்ன பண்ணுங்கள், இது பண்ணிங்க, செல் பண்ணிக்கிங்க. இந்த லோ வர்றப்போ பை பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? 1750, 1740, 1740 ஸ்டாப் லாஸு, 1350, 1350. ஓகேங்களா? இது லோ டார்கெட்டு உங்களுக்கு. ஸோ இது வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்குது டெக் மஹிந்திரா. ஸோ நான் எல்லாமே IT sector இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா மேஜராகவே டவுன் ட்ரெண்டு தான் உங்களுக்கு. வேறு என்ன ஷேர்ஸ் இருக்கும் ஐடியில் உங்களுக்கு மேஜராக ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது பார்த்ததில் இதுதான் டார்கெட் உங்களுக்கு இது வரைக்கும். ஸோ அடுத்து என்ன பார்க்குறோன்னா Oracle finance service software limited. ஓகேங்களா? So 12 month chart. So already market என்ன இருக்குன்னா 12,000லேருந்து மார்க்கெட் 6,000 டவுன் ஆயிடுச்சு ஆக்சுவலாக உங்களுக்கு. லாங் டைமில் உங்களுக்கு ஆக்சுவலாக சில ஷேர் நம்ம இண்டெக்ஸ் தான் கொஞ்சம் இண்டெக்ஸ் ட்ரேட் பண்ணுறோம். நீங்கள் லாங் டைம்லன்றப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஷேர்ஸ் வந்து அனலைஸ் பண்ணிட்டு என்ட்ரி எடுக்கணும். இல்லைன்னா அட்வைசர் வச்சுங்க, ஏதாவது டவுட்னா கேளுங்க, இல்லை படிச்சுட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். ஸோ இதை பிரேக் அவுட் பண்ணுதுன்னா இன்னுமே 6,700ல் இருக்குது மார்க்கெட் வந்து 0.618 5860 வரைக்கும், 5806 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்கும். ஓகேங்களா? 0.618 5806. ஓகேங்களா? இது இல்லைன்னா உங்களுக்கு 6 month chart. So market வந்து நல்லாவே ஒரு டவுன் ட்ரெண்ட் வந்திருக்கும். 0.5 7183 இல்லைன்னா 3 month chart.
ஸோ 5800, 7183 ஓகேங்களா? 0.618, 5806 இது வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்கும். Month chart, weekly chart. So இங்கே ஒரு சின்ன ஒரு சப்போர்ட் இருக்குது ஆக்சுவலாக. ஓகேங்களா? 6472 வரைக்கும். ஸோ அதை பிரேக் அவுட் பண்ணுதுன்னா இன்னும் டவுன் ட்ரெண்ட் வரதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ பார்த்தா வந்து ஆரக்கிளா OFSS, Oracle finance service software limited. அடுத்து வந்து எல்டிஐஎம் பார்ப்போம். ஓகேங்களா? எல்டிஐஎம் நன்றி. இன்னொன்று இருக்கும்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. ஓகே, எல்டிஐஎம். ஓகேங்களா? இதில் போய்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஹையர் டைம் ஃப்ரேம் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஹையர் டைம் சூஸ் பண்ணிட்டு இதை வால்யூம் டெலிட் பண்ணிவிடுங்க. 12 மந்த்ஸில் இருக்குது சார்ட்டு. ஓகேங்களா? ரீடெஸ்ட்மெண்ட்டு இது ஹை, நமக்கு ஹைலேருந்து லோ, லோயர் ஹை. மறுபடியும் மார்க்கெட் வந்து trading around lower time frame போய் செக் பண்ணுவோம். 6 மந்த்து. ஓகேங்களா? 6 மந்த்தில் மார்க்கெட் என்ன இருக்குது? சைட்வேஸ் மார்க்கெட்டில் தான் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ அப்போ என்ன பண்ணுங்கள், போயிட்டு trend line choose, horizontal line choose பண்ணுங்கள். இந்த லோவெல்லாம் சூஸ் பண்ணிக்கோங்க, இந்த ஹையெல்லாம் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதெல்லாம் சூஸ் பண்ணிட்டு அப்படியே மந்த்லி சார்ட்டுக்கு மூவ் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணுங்கள், இந்த லோ, இந்த ஹை, இந்த லோ, இந்த ஹை, இந்த லோ, இந்த ஹை. ஓகேங்களா? இந்த லோ. ஸோ மறுபடியும் வந்து 4500, 6300. ஓகேங்களா? இந்த லோவிலேருந்து இன்க்ரீஸ் ஆகும், மறுபடியும் டவுன் ஆகும், இன்க்ரீஸ் ஆகும், இன்க்ரீஸ் ஆகும், டவுன் ஆகும். அப்போ வந்து என்ன பண்ணுங்கள், இந்த ஹையில் போயிட்டு பை பண்ணிக்கோங்க. 6300 நியர் பை பண்ணிக்கோங்க. மறுபடியும் 4500 நியர் வந்து ஸ்டாப் டார்கெட் வச்சுக்கோங்க. So buy at low, sell at high தான். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த ஷேர்ஸ் ஓட ஆரக்கிள் எல்டிஎம்ஐ எல்டிஐஎம். ஓகேங்களா? இதோட டீட்டெயில்ஸ். ஸோ ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ ஒரு 4-5 ஷேர் பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது ஹோல்டிங் வச்சுருந்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு டவுன் ட்ரெண்டில் இருக்குது மேஜராக. அதுக்கான ஷார்ட்ஸ் தான் நம்ம பார்த்துருப்போம், அனாலிசிஸ் தான் பார்த்துருப்போம். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.